நேயர்கள் எல்லோருக்கும் அன்பு வணக்கம். இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் இந்த நாள் நல்ல நாளாக அமையட்டும். இன்று பிறந்த நாள் கொண்டாடும் அன்பு உள்ளங்களுக்கு நம்முடைய யூடியூப் சேனல் சார்பாக இனிய பிறந்தநாள் வாழ்த்துகள். இன்று ஏப்ரல் 11 2019 விளம்பி வருடம் பங்குனி 28 வியாழக்கிழமை. நாள்தோறும் இது போன்ற rasi palan அப்லோடுகளின் துவக்கத்தில் உங்களின் மனதோடு பேசும் சிந்திக்க வைக்கும் சிந்தனை இடம்பெறும். அதனைத் தொடர்ந்து ராசி பலன்களும் இடம்பெறும். இது போன்ற பயனுள்ள வீடியோக்களுக்கு கீழே உள்ள சிகப்பு நிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். யூடியூப் நோட்டிபிகேஷனில் உடனுக்குடன் நம்முடைய அப்லோடுகளை பெறுங்கள். இது முற்றிலும் ஒரு இலவசமான சேவை, இலவசமான சேவை.
உயிர் என கரந்து எங்கும் பரந்து உளன் என்று நம்மாழ்வார் இறைவனை பற்றி சொல்லும்போது நம் உடலில் உயிர் இருப்பது போல உடலில் மறைந்து ஆனால் அனைத்து அணுக்களிலும் உயிர் நீக்கமற வடிவம் இல்லாமல் நிறைந்து இருப்பது போல இறைவன் எங்கும் உள்ள தன்மையை விளக்கி கூறுவார். உயிர்களிலேயே தான் தனது தேவைகளை நிறைவு செய்து கொள்ளும் முழு வளர்ச்சி பெற அதிக காலம் எடுப்பது மனித இனம் ஒன்று மட்டுமே. அதனால்தான் இறைவன் பெற்றோரை தங்கள் குழந்தைகளை கவனிக்கும் பொறுப்பையும் அன்பையும் அக்கறையும் கொடுத்து நமக்கு பெற்றோரை தந்தான் போலும். ஒரு குடும்பத்தை பெற்றோரின் மனநிலையை பெரியாழ்வார் பாசுரங்களில் எடுத்துரைக்கும் பாங்கு இதோ. குடையும் செருப்பும் கொடாதே தாமோதரனை நான் உடையும் கடியன ஊன்று வெம் பரற்கல் உடை கடிய வெங்கானிடை கால் அடி நோக கன்றின் பின் கொடியேன் என் பிள்ளையை போக்கினேன் எல்லை பாவமே என்று வெயிலுக்கு குடையும் முள் தைக்காதபடி காலுக்கு செருப்பும் கொடுக்காமல் என் மகனை வெயில் தாங்காமல் வெடித்து பாளம் பாளமாய் தெரிக்கின்ற பருக்கை கற்கள் உடைய கொடிய காட்டில் காலடி நோகும்படி கன்றுகளின் பின்னால் அனுப்பி வைத்தேனே, மகா பாவம் செய்தேனே, எத்தனை பெரிய பாவி நான் என்று பெரியாழ்வார் யசோதையாகி தான் தன் மகனை அனுப்பியதற்காக வருந்துகின்றார். பாவியே, வாழ்வு உகந்து உன்னை இளங்கன்று மேய்க்க சிறுகாலே ஊட்டி ஒருப்படுத்தேன், என்னின் மனம் வலி ஆள் ஒரு பெண் இல்லை என்று பாவியாகிய நான் என் வாழ்க்கையை விரும்பி உன்னை கன்றுகளை மேய்க்க விடியற்காலையிலேயே உனக்கு உணவு தந்து அவற்றின் பின்னே காட்டுக்கு அனுப்பி வைத்தேனே. என்னை விட வலிய நெஞ்சுடைய ஒரு பெண் இந்த உலகம் முழுவதிலும் இருக்கவே மாட்டாள் என்று தன்னை நினைத்து தானே பழி சொல்லி வருந்துகிறாள். குடையும் செருப்பும் குழலும் தருவிக்க கொள்ளாதே போனாய், கடிய வெங்கானிடை கன்றின் பின் போன செங்கமல அடிய வெதும்பி உன் கண்கள் சிவந்தாய் அசைந்திட்டாய். குடை செருப்பு புல்லாங்குழல் எடுத்து வருவதற்குள் நீ போய்விட்டாய். கொடிய வெப்பமுடைய காட்டில் கன்றுகளின் பின் நடந்து போன உன் செந்தாமரை பாதங்கள் கொப்பளித்து போயிருக்குமே. உன் கண்களெல்லாம் சிவந்து போயிருக்கின்றன. உன் உடம்பும் இளைத்து போனது என்று மாலையில் வீடு திரும்பும் மகனை பார்த்து வருந்துகிறாள். காடுகள் ஊடு போய் கன்றுகள் மேய்த்து மறியோடி கார்கோடல் பூச்சூடி வருகின்ற தாமோதரா, கற்று தூளிக்கான் உன் உடம்பு நீராட்டு அமைத்து வைத்தேன். ஆடி அமுது செய், அப்பனும் உண்டிலன் உன்னோடு உடனே உண்பான். காட்டிற்குள் சென்று கன்றுகளை மேய்த்து அவற்றின் பின்னே ஓடி ஓடி மேய்த்துவிட்டு திரும்பும் உன் உடம்பில் புழுதி படிந்துள்ளது. நீ குளிப்பதற்கு எல்லாவற்றையும் தயார் செய்து வைத்திருக்கின்றேன். குளித்துவிட்டு சாப்பிடவா? உன்னுடன் சேர்ந்து சாப்பிட வேண்டும் என்று உன் தகப்பனாரும் இன்னும் உண்ணாமல் உனக்காக காத்திருக்கிறார் என்று அன்புமிக்க தாய் தந்தை மகன் உள்ள குடும்பத்தை பெரியாழ்வார் காட்டுவது சிறப்பாக இருக்கின்றது அல்லவா? ஒவ்வொரு வீட்டிலும் அன்பு ஆட்சி செய்தால் ஒட்டுமொத்த மனித சமூகமே மனிதநேயம் சிறந்து மிக்க ஒளி பெற்று சிறப்பாக வாழும் அல்லவா?
இப்போது ராசிக்கான பலன்களை தெரிந்து கொள்ளலாமா? இன்று மேன்மை பொருந்திய நாள் உங்களுக்கு மேஷராசி நண்பர்களே. உயர்வு தரும் நாள் ரிஷபராசி நண்பர்களுக்கு. இன்பம் கிடைக்கும், அடுத்தவர்களின் மேல் இரக்கம் பிறக்கும் நாளாக அமையும் மிதுன ராசி நண்பர்களுக்கு. கடகராசி நண்பர்களுக்கு அன்பு பரிசுகள் கிடைக்கும். சிம்ம ராசி நண்பர்களின் உடல்நிலையில் கொஞ்சம் சோர்வு இருக்கும். கன்னிராசி நண்பர்கள் வேகத்தோடும் விவேகத்தோடும் காரியம் சாதிப்பீர்கள். துலாம் ராசி நண்பர்கள் இன்று எதிர்காலம் தொடர்பான பயத்தில் ஆளலாம். விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இன்று உடல் ரீதியான பிரச்சனைகள் ஏற்படலாம். உடல் நலத்தில் அக்கறை பேணுதல் அவசியம். தனுசு ராசி நண்பர்களுக்கு அதிகப்படியான கோபம் ஏற்பட்டு அதனால் நஷ்டம் ஏற்படும். கோபத்தை குறைத்துக் கொள்ளுங்கள். மூன்றாம் நபர்களிடம் பேசுவதை தவிர்க்கவும். மகர ராசி நண்பர்கள் இன்று மகிழ்ச்சியோடு காணப்படுவீர்கள். கும்பராசி நண்பர்கள் இன்று செல்வச் செழிப்பாக இருக்கும் வாய்ப்பு ஏற்படும். மீனராசி நண்பர்கள் இன்று மிகவும் பொறுமையோடு இருத்தல் அவசியம். அது மிகப்பெரிய சிக்கலில் இருந்து உங்களை காப்பாற்றும். இதுவரை நீங்கள் கேட்டது ஏப்ரல் 11 2019 வியாழக்கிழமைக்கான indraya rasi palan. இது போன்ற rasi palan அப்லோடுகளுக்கும் மனதோடு பேசுங்கள் சிந்திக்க வைக்கும் சிந்தனை பகுதிக்கும் நம்முடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் கீழே இருக்கும் சிகப்பு நிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். மற்ற நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஃபேஸ்புக், ட்விட்டர், வாட்ஸ்அப், மெசஞ்சர் மூலமாக ஷேர் செய்து விடுங்கள். இதுவரை இந்த வீடியோவை பார்த்த கேட்ட உங்கள் அனைவருக்கும் இந்த நாள் நல்ல நாளாக அமைய வாழ்த்துகளோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால்